ரஷ்யா உக்ரைன் போரை பற்றிய செய்தியை பார்த்துட்டு இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகளை பார்க்கலாம். ரஷ்யாவானது தங்களுடைய அட்வான்ஸான வெப்பனை ஸ்பேஸில் நிலைநிறுத்தி இருக்கிறார்கள். இது அமெரிக்காவோட நேஷனல் செக்யூரிட்டிக்கு த்ரெட்டாக இருக்கென்று பென்டகன் தரப்பிலிருந்து சொன்னதாக CNN ஆனது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் அது என்ன வெப்பன் என்பதை ஒபிஷியலாக அமெரிக்க தரப்பிலிருந்து சொல்லல. இப்போ வரையும் சோசியல் மீடியாவில் வந்த செய்திகளின்படி அது என்ன வெப்பனாக இருக்கும் என்று பார்த்தோம் என்றால், சேட்டலைட்டுகளை அழிக்கக்கூடிய வெப்பனாக அது இருக்கலாம் என்றும், அது நியூக்ளியர் எனர்ஜியில் வேலை செய்யக்கூடிய வெப்பனாக இருக்கலாம் என்றும், அல்லது ரஷ்யாவானது நியூக்ளியர் வெப்பனையை ஸ்பேஸில் நிலைநிறுத்தி இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் அது என்ன வெப்பன் என்பது இப்போ வரையும் ஒபிஷியலாக அறிவிக்கப்படலை. அப்படி ரஷ்யாவானது செயற்கைக்கோள்களை அழிக்கக்கூடிய நியூக்ளியர் வெப்பனாக இருக்கட்டும் அல்லது ஏதாவது ஒரு அட்வான்ஸான வெப்பனை ஸ்பேஸில் நிலைநிறுத்தி இருந்தார்கள் என்றால் அதனை பயன்படுத்தி கண்டிப்பாக அமெரிக்காவோட முழுமையான சேட்டலைட்டையுமே அழிக்க முடியும். ஏற்கனவே நேற்றைய தினம்தான் உக்ரைனானது கருங்கடலில் நின்று கொண்டிருந்த ரஷ்யாவோட வார்ஷிப்பின் மீது தாக்குதலை நடத்தி இருந்தார்கள். அந்த வார்ஷிப்பானது லேண்டிங் ஷிப் என்று சொல்லப்படுகின்றது. இதனை ரஷ்யாவும் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது உக்ரைனானது தங்களுடைய லேண்டிங் ஷிப் மீது தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்பதை ரஷ்யாவானது ஒபிஷியலாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா தரப்பிலிருந்து என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், இதற்கு தகுந்த பதிலடியை நாங்கள் கொடுப்போம். இப்படி எங்களுடைய கப்பல் மீது உக்ரைனும் உக்ரைனுக்கு உதவி செய்கின்ற நாடுகளும் தாக்குதலை மேற்கொண்டு அவர்கள் அதுக்கான கடுமையான விளைவுகளை எதிர்கொள்ளப் போறார்கள் என்று ரஷ்யா தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். இப்படி ரஷ்யாவானது கடுமையான எச்சரிக்கையை கொடுத்த பிறகுதான் அமெரிக்கா தரப்பில் இருந்து ரஷ்யா ஒரு அட்வான்ஸான வெப்பனை ஸ்பேஸில் நிலைநிறுத்தி இருக்கிறார்கள் என்ற செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். சரி, ரஷ்யா ஏன் அமெரிக்காவோட செயற்கைக்கோள்களை அடிக்கணும், அமெரிக்கா ஏன் இதனை பார்த்து பயப்படணும் என்ற ஒரு கேள்வியானது உங்களுக்கு எழும்பி இருக்கும். இதற்கான பதில் என்னவென்றால், ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்த பிறகு அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் உக்ரைனுக்கு வரும் ஆயுதங்களை மட்டும் கொடுக்கல, உளவு தகவல்களையும் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். கருங்கடலில் இருக்கின்ற ரஷ்யாவோட போர்க்கப்பல் மீது தாக்குதலை நடத்துவதாக இருக்கட்டும், கிரிமியா மீது தாக்குதலை நடத்துவதாக இருக்கட்டும், கருங்கடலில் இருக்கின்ற ரஷ்யாவையும் கிரிமியாவையும் இணைக்கின்ற பாலத்தின் மீது தாக்குதலை நடத்துவதாக இருக்கட்டும், ரஷ்யா எல்லைக்கு ட்ரோன் தாக்குதலை நடத்துவதாக இருக்கட்டும், ரஷ்யாவோட இராணுவ தளத்தின் மீது தாக்குதலை நடத்துவதாக இருக்கட்டும், இப்படி அனைத்துக்கு தேவையான உளவு தகவல்களை அமெரிக்கா தான் உக்ரைனுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி அமெரிக்காவும் அமெரிக்காவோட நட்பு நாடுகளும் இந்த உளவு தகவல்களை உக்ரைனுக்கு கொடுத்தபடியாத்தான் உக்ரைனால் வெற்றிகரமாக ரஷ்யாவுக்கு எதிரான தாக்குதலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. ஆகவே செயற்கைக்கோளை பயன்படுத்தி உக்ரைனுக்கு தேவையான உளவு தகவல்களை அமெரிக்கா கொடுக்கின்றபடியால் ரஷ்யாவானது அமெரிக்காவோட செயற்கைக்கோள்களை குறிவைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அதுவும் இந்த ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்த பிறகு உக்ரைன் மேலேயும் ரஷ்யா மேலேயும் தான் அமெரிக்காவோட முக்கால்வாசி செயற்கைக்கோள்களையும் பறந்து கொண்டு இருக்கு. ஏனென்றால் உடனுக்குடன் தகவல்களை பெற்று அதுக்கான உளவு தகவல்களை உக்ரைனுக்கு கொடுக்கணும் என்றதுக்காண்டி தான் அமெரிக்காவோட முக்கால்வாசி செயற்கைக்கோள்களும் ரஷ்யாவை சுற்றியும் உக்ரைனுக்கு மேலேயும் பறந்து கொண்டு இருக்கின்றது. ஆகவே இதனை காரணம் காட்டி ரஷ்யாவானது தங்களுடைய அட்வான்ஸான வெப்பனை பயன்படுத்தி அமெரிக்காவோட செயற்கைக்கோள்களை அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இதனால தான் அமெரிக்காவானது இப்படி ரஷ்யாட்ட ஒரு அட்வான்ஸான வெப்பனானது இருக்குன்னு சொல்லி அது அமெரிக்காவுடைய நேஷனல் செக்யூரிட்டிக்கு த்ரெட்டாகி இருக்குன்று அமெரிக்கா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் ஏன் அமெரிக்காவோட செயற்கைக்கோள்களை ரஷ்யாவானது அடிக்கணும் என்று வெயிட் பண்ணுகிறார்கள், ஏன் ரஷ்யாவோட அட்வான்ஸான வெப்பனை பார்த்து அமெரிக்காவானது பயப்படுகிறார்கள் என்று. ஆனால் இப்போது அமெரிக்கா தரப்பில் இருந்து ரஷ்யாவோட அட்வான்ஸான வெப்பனை பற்றி வந்த செய்திகளை பற்றி வல்லுநர்கள் வேறு விதமான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறார்கள். இப்போது அமெரிக்காவானது உக்ரைனுக்கு தேவையான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுக்க போறாங்க. ஆனால் அமெரிக்காவோட ரிப்பப்ளிகன்ஸ் இப்படி உக்ரைனுக்கு மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுப்பதற்கு எதிர்ப்பை தெரிவித்தால் ஓட்டிங் நடத்தாமல் உக்ரைனுக்கு தேவையான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுக்கணும் என்றதுக்காண்டியும் ரஷ்யாட்ட இப்படி ஒரு அட்வான்ஸான வெப்பன்ஸ் இருக்கு, இது அமெரிக்காவோட நேஷனல் செக்யூரிட்டிக்கு த்ரெட்டாகி இருக்குன்னு அமெரிக்கா தரப்புலேருந்து சொல்லியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏனென்றால் இப்படி அமெரிக்கா தரப்புலேருந்து சொல்லும்போது இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவை எப்படியாவது தோற்கடித்தே ஆகணும், இதனால் எந்த ஒரு ஓட்டிங்கும் இல்லாமல் உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுப்பதற்கு அமெரிக்காவில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் சம்மதம் தெரிவிப்பார்கள். இதனை இலக்காக கொண்டும் அமெரிக்காவோட ஜோ பைடன் அரசாங்கம் இப்படி ஒரு பொய்யான செய்தியை பரப்பி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கென்று நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இது அந்த அளவுக்கு உண்மை என்று தெரியல. இதே நேரத்தில் 2023 அமெரிக்காவோட உளவுத்துறை தரப்பில் இருந்து ரஷ்யாவானது ஸ்பேஸ் வெப்பன்ஸை சோதனை செய்து பார்க்கிறார்கள் என்று சொல்லியிருந்தார்கள். இதை வச்சு பார்க்கும்போது, அதாவது அமெரிக்காவோட உளவுத்துறை சொன்ன தகவல்களை வச்சு பார்க்கும்போதும் இப்போது அமெரிக்கா தரப்பிலிருந்து வருகின்ற செய்திகளை வச்சு பார்க்கும்போதும் ரஷ்யாவானது உண்மையாகவே தங்களுடைய அட்வான்ஸான வெப்பனை பேசல நிலைநிறுத்தி விட்டார்கள் என்பது மட்டும் தெளிவாக தெரியுது. அப்படி மட்டும் ரஷ்யா நிலைநிறுத்தி இருந்தார்கள் என்றால் இந்த உலகத்தினுடைய இராணுவ பவரில் ரொம்பவே மிகப்பெரிய ஒரு சூப்பர் பவராக ரஷ்யாவானது மாறிவிடுவார்கள். இப்போ வரையுமே அமெரிக்காவோட இராணுவம் தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இராணுவமாக இருக்கின்றது. அதுவே இப்போது ரஷ்யாவானது தங்களுடைய நியூக்ளியர் வெப்பனை பேசல நிலைநிறுத்தி இருந்ததாக இருக்கட்டும் அல்லது செயற்கைக்கோள்களை அழிப்பதற்கான வெப்பனை ஸ்பேஸில் நிலைநிறுத்தி இருந்தாலும் ரஷ்யாவோட இராணுவ பவர் தான் இப்போது சூப்பர் பவராக இருக்கும். ஆகவே இப்போது இப்போ வந்த செய்திகளை வச்சு பார்க்கும்போது ரஷ்யா தான் இப்போது இந்த உலகத்தினுடைய சூப்பர் பவரான இராணுவ வெப்பனை வைத்திருக்கின்ற நாடாக இருக்கும். இதற்கு அமெரிக்காவானது எப்படியான நடவடிக்கையில் ஈடுபட போறார்கள் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம். வடக்கு இஸ்ரேல் பகுதியில் பாதுகாப்பாக இஸ்ரேல் மக்களை குடியமர்த்தும் வரை நாங்கள் ஓயப் போவதில்லை. லெபனானுக்கு எதிரான போரை செய்வதற்காண்டி தயாராகி கொண்டிருக்கோம். கிஸ்புல்லாக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு கிஸ்புல்லாவை லெபனானில் இருந்து பின்னுக்கு தள்ளி மறுபடியும் பாதுகாப்பாக வடக்கு இஸ்ரேல் பகுதியில் மக்களை குடியமர்த்துவோம் என்று IDF தலைவர் சொல்லியிருக்கார். இப்படி இருக்கையில் நேற்றைய தினம் லெபனானில் இருக்கின்ற கிஸ்புல்லா தரப்பில் இருந்து இஸ்ரேலுக்கு சரமாரியான ரோக்கெட் தாக்குதலை செய்திருக்கிறார்கள். பல நாட்களுக்கு பிறகு இப்போதான் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை இஸ்ரேலுக்கே லெபனானானது செய்திருக்கிறார்கள் என்றே சொல்ல முடியும். போன மாத இண்டில் இஸ்ரேலானது லெபனானுக்கு எதிரான போரை ஆரம்பிப்போம் என்று சொன்னார்கள். பட் இப்போ வரையும் போரை இஸ்ரேலானது ஆரம்பிக்கல.
ஏனென்றால் ரபா பகுதிக்கு இஸ்ரேலானது தாக்குதலை செய்கிறபடியால் லெபனானுக்கு எதிரான போரை செய்கிறதுக்கு இஸ்ரேலானது தயாராக இல்லை என்று சொல்லப்பட்டிருந்தது. இப்படி இருக்கையில தான் இப்போது மறுபடியும் இஸ்ரேலானது லெபனானுக்கு எதிரான போருக்கு தயாராகி கொண்டிருக்கும் என்று IDF தலைவர் சொல்லியிருக்கார். இதே நேரத்தில் கிஸ்புல்லாவும் இஸ்ரேலுக்கு எதிரான போரை செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். உண்மையை சொல்லணும் என்றால் கிஸ்புல்லா தரப்பில் இருந்து கொலை வெறியில இருக்கிறார்கள் என்றே சொல்ல முடியும். ஏனென்றால் காசா பகுதிக்கு இஸ்ரேலானது தாக்குதலை செய்தார்கள். அதுக்கு கிஸ்புல்லா தரப்பிலிருந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். இப்படி அவர்களோட எதிர்ப்பை மீறி இப்போது ரபா பகுதி மீது இஸ்ரேலானது கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டு அங்கே இனப்படுகொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது கிஸ்புல்லாவுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கின்றே சொல்ல முடியும். இப்படி இருக்கையில இஸ்ரேலுக்கும் கிஸ்புல்லாவுக்கும் இடையிலான போரானது வரும்போது கொலவெறி தாக்குதலை இஸ்ரேல் மீது கிஸ்புல்லாவானது செய்வார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சரி, இஸ்ரேலுக்கும் கிஸ்புல்லாவுக்கும் இடையிலான போரானது வந்தது என்றால் இதில் அதிக பாதிப்பானது யாருக்கு ஏற்படும் என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு தான் அதிக பாதிப்புகளானது ஏற்படும். ஏனென்றால் ஹமாஸுக்கு எதிரான போரையும் இஸ்ரேலானது செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் லெபனானுக்கு எதிரான போரை ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு அதிக இழப்புகளானது ஏற்படும். என்னதான் இந்த போரில் இஸ்ரேலானது வெற்றி பெறக்கூடிய மாதிரி இருந்தாலும் இஸ்ரேலுக்கு அதிகமான இழப்புகளை இஸ்ரேலானது சந்திக்க வேண்டி இருக்கும். United Arab Emirate, Qatar, Oman மற்றும் குவைத் போன்ற அரபுலக நாடுகள் ஈரான் பின்புலமாக இருக்கின்ற அமைப்புகளுக்கு எதிரான ஏர்ஸ்ட்ரைக்கை பண்ணுவதற்கான அமெரிக்காவோட திறனை கட்டுப்படுத்துகிறார்கள் என்றும், இதே நேரத்தில் அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி ஈரான் மற்றும் தங்களுடைய சொந்த நாட்டு மக்களினுடைய எதிர்ப்பை சம்பாதிக்க பல அரபுலக நாடுகள் தயாராக இல்லை என்று அமெரிக்காவோட அதிகாரி பொலிட்டிகோட்ட சொன்னதாக செய்திகளானது வெளியே வந்திருக்கு. இப்படி அரபுலக நாடுகள் ஏர்ஸ்ட்ரைக்கை பண்ணுவதற்கு அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணாததுக்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால் அமெரிக்காவானது தொடர்ந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த இஸ்ரேலானது காசா பகுதிக்கு இனப்படுகொலை செய்கிறார்கள். அதிலே முக்கியமாக ரபா பகுதிக்கு இப்போது இஸ்ரேலானது கொடூரமான இனப்படுகொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது பல அரபுலக நாடுகளில் இருக்கிற மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கின்றே சொல்ல முடியும். இப்படி இருக்கையில் அரபுலக நாடுகள் அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணினார்கள் என்றால் அரபுலக நாடுகளிலேயே உள்நாட்டு பிரச்சனைகள் நிறையவே ஏற்படும். இதனால தான் பல அரபுலக நாடுகள் அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறார்கள். அதிலே முக்கியமாக ஈரான் பின்புலமாக இருக்கின்ற அமைப்புகளுக்கு எதிரான ஏர்ஸ்ட்ரைக்கை பண்ணுவதற்கு நிறைய அரபுலக நாடுகள் சப்போர்ட் பண்ணாமல் இருப்பதற்கு இதுதான் முக்கியமான காரணமாக இருக்கு. ஆகவே அமெரிக்காவானது தொடர்ந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுவதன் மூலம் அரபுலக நாடுகளோட சப்போர்ட்டை இழக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது இதில் இருந்து தெளிவாக தெரியுது. சரி, அப்படி என்றால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுவதை நிறுத்தி விடுவார்களா என்று பார்த்தோம் என்றால் கிடையாது. கண்டிப்பாக அரபுலக நாடுகளோட சப்போர்ட்டை அமெரிக்கா இழந்தாலும் இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற சப்போர்ட்டை அமெரிக்கா வாழ்ந்து நிறுத்த போறது கிடையாது. இஸ்ரேலுக்கு லெபனானானது தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள் என்பதை பார்த்திருந்தோம். இப்படி இருக்கையில் இதற்கு பதிலடி கொடுக்கிற வகையில் இஸ்ரேலானது தங்களுடைய ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்தி லெபனானுக்கே ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்கிறார்கள். இப்படி லெபனானுக்கே இஸ்ரேல் செய்த ஏர் ஸ்ட்ரைக்கால இப்போ வரையும் வந்த செய்திகளின்படி 11 அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் நிறைய குழந்தைகளும் நிறைய பெண்களும் உள்ளடங்கலாக இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது.
இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான போரானது இன்னுமே ஆரம்பிக்கல. அதுக்கிடையில இஸ்ரேலானது லெபனானில் இருக்கின்ற மக்களை கொன்று குவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இஸ்ரேல் தரப்பில் இருந்து லெபனானுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருந்தார்கள். அதாவது லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போரானது வந்தது என்றால் காசா பகுதியில் செய்கின்ற தாக்குதலை மாதிரி பல மடங்கு அதிகமான தாக்குதலை லெபனானுக்கு செய்வோம் என்று. அதாவது காசா பகுதிக்கு இப்போது என்ன நிலையானது ஏற்பட்டிருக்கோ அதே மாதிரியான ஒரு நிலையானது லெபனானுக்கு ஏற்படும் என்பதுதான் இஸ்ரேலோட எச்சரிக்கையாக இருக்கு. காசா பகுதியில் எப்படி இனப்படுகொலை இஸ்ரேலானது செய்தார்களோ அதே ஒரு இனப்படுகொலை லெபனானுக்கு செய்வோம் என்பதை மறைமுகமாக இஸ்ரேலானது லெபனானுக்கு சொல்லியிருந்தார்கள். அதன்படி இப்போது லெபனானில் இருக்கின்ற மக்களுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேலானது செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். காசா பகுதியில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்தார்கள், இப்போதும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதனை உலக நாடுகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காங்க. இப்போது லெபனானுக்கு இருக்கின்ற மக்களுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு லெபனானிலும் இஸ்ரேலானது இனப்படுகொலை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போவாவது உலக நாடுகள் வாயை துறப்பார்களா என்று பார்த்தோம் என்றால், அதாவது இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிப்பார்களா என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. என்னதான் உலக நாடுகள் இதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாலும் லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா அமைப்பானது இதனை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க மாட்டார்கள். இப்போது இஸ்ரேலானது லெபனானுக்கு மேற்கொண்ட தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில் கொடூரமான தாக்குதலை இஸ்ரேலுக்கு கண்டிப்பாக ஹிஸ்புல்லா அமைப்பானது செய்வார்கள். ஏனென்றால் ஹிஸ்புல்லாட்ட அட்வான்ஸான வெப்பன்ஸ் அனைத்துமே இருக்கு. ஆகவே அவர்கள் பதிலடியை கொடுக்க ஆரம்பித்தார்கள் என்றால் அது இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான போராகத்தான் மாறும். இதனை பார்த்து ஹிஸ்புல்லாவானது பயப்பட போறது கிடையாது. தங்களுடைய மக்கள் கொல்லப்பட்டதுக்காண்டி கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லாவானது பயங்கரமான பதிலடி தாக்குதலை கொடுப்பார்கள். அதனை இன்னும் ஒரு சில நாட்களில் நாங்கள் எதிர்பார்க்க முடியும். நேற்றைய தினம் ஈரானோட கேஸ் பைப் லைனில் வெடிப்பானது இடம்பெற்றிருக்கின்ற செய்தியை பார்த்திருந்தோம். இப்படி இருக்கையில் இந்த கேஸ் பைப் லைனில் இரண்டு வெடிப்பானது இடம்பெற்றிருக்கு. இதனால தான் இந்த கேஸ் பைப் லைனானது தீப்பிடிச்செரிய ஆரம்பிச்சிருக்கின்றும் இது விபத்து கிடையாது, இது திட்டமிட்ட ஒரு சதி என்று ஈரானோட ஓயில் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். ஏற்கனவே நேற்றைய வீடியோவில் நாங்கள் சொல்லியிருந்தோம் இது கண்டிப்பாக விபத்தாக இருக்காது என்று. அதே மாதிரி தான் இப்போது ஈரான் தரப்பிலிருந்தும் சொல்லியிருக்கிறார்கள். சரி, இதனை யார் செய்திருப்பார்கள் என்று பார்த்தோம் என்றால் வேறு யார், அமெரிக்காவோட உளவு அமைப்பான CIA தான் இதனை செய்திருப்பார்கள். அப்படி இல்லாட்டி இஸ்ரேலோட உளவு அமைப்பாக இருக்கின்ற மொசாட் அமைப்பு தான் இதனை செய்திருப்பார்கள். அப்படி இல்லையா, இந்த இரண்டு பேரும் ஒன்றாக இணைந்து இதனை செய்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த இரண்டு தரப்பையும் தவிர வேறு யாருமே இதனை செய்திருக்க மாட்டார்கள். ஆகவே ஈரான் தரப்பிலிருந்து இதனை ஒப்பீசலாக சொல்லும் போதுதான் இதனை யார் செய்தார்கள் என்பதை எங்களுக்கு தெரிய வரும். அதாவது CIA தனியத்தான் செய்தார்களா, அல்லது இஸ்ரேலோட மொசாட் அமைப்பு தனியத்தான் செய்தார்களா, அல்லது இந்த இரண்டு அமைப்புகளும் ஒன்றாக இணைந்துதான் இதனை செய்தார்களா என்பதை ஈரான் தரப்பில் இந்த ஒப்பீசலாக சொல்லும் போதுதான் அதனை பற்றி எங்களுக்கு தெரிய வரும். மற்ற நாடுகளோட கட்டளைக்குட்பட்டு வாழ விரும்பாத நாடுகளுக்கான ஈர்ப்பு மையமாக பிரிக்ஸினுடைய பங்கை அதிகரிக்கவும் அதனை வலுப்படுத்தவும் ரஷ்யாவானது முயற்சி செய்து கொண்டிருக்கும் என்று அமெரிக்காவுக்கான ரஷ்யாவோட பிரதிநிதியாக இருக்கின்ற அனட்டோலி அன்டோனோ அவர்கள் சொல்லியிருக்கார். இவர் என்ன சொல்ல வரார் என்றால், இப்போது மேற்குலக நாடுகள் முக்கியமாக அமெரிக்காவோட பேச்சை கேட்டுத்தான் நிறைய நாடுகள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா என்ன சொல்கிறார்களோ அதனைத்தான் நிறைய நாடுகள் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்த நாடுகள் அனைத்துமே விருப்பத்தோட இதனை செய்யல. அமெரிக்காவோட ஆதிக்கமானது அதிகமாக இருக்கின்றபடியாலும் அமெரிக்காவோட அதிகமான அழுத்தங்கள் காரணமாகவும் தான் அமெரிக்காவோட பேச்சை இந்த நாடுகள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நாடுகளை பிரிக்ஸில் இணைப்பதைக்காண்டித்தான் பிரிக்ஸை வலுப்படுத்துகிற நடவடிக்கையில் ரஷ்யாவானது ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகளை எதிர்க்கின்ற நாடுகள் இந்த பிரிக்ஸ் அமைப்பில் வந்து இணைந்து கொள்ள முடியும். இந்த பிரிக்ஸ் அமைப்பில் மற்றொரு நாட்டினுடைய பேச்சின் கீழே தான் பேச்சை கேட்டுத்தான் மற்ற நாடுகள் நடந்து கொள்ளணும் என்ற அவசியமானது கிடையாது. இந்த பிரிக்ஸ் அமைப்பில் அனைத்து நாடுகளுமே தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க முடியும். அனைத்து நாடுகளுமே மற்றொரு நாட்டினுடைய பேச்சை கேட்காமல் தங்களுடைய சொந்தமான கருத்துக்களை தெரிவிப்பதற்கான உரிமையானது இந்த பிரிக்ஸ் அமைப்பில் இருக்கும். ஆகவே இந்த பிரிக்ஸ் அமைப்பை பொறுத்தவரை மல்டி போர்டார் வேர்ல்டை உருவாக்கணும் என்பதுதான் ரஷ்யாவோட ஒரே ஒரு இலக்காக இருக்கு. இதற்காண்டித்தான் ரஷ்யாவும் கடுமையாக செயற்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அமெரிக்கா போன்ற ஒரு நாட்டின் கீழ் அனைத்து நாடுகளுமே இருந்து அமெரிக்காவோட பேச்சைத்தான் கேட்கணும் என்ற அவசியம் இல்லாமல் அனைத்து நாடுகளுமே தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க முடியும். அனைத்து நாடுகளுமே தங்களுடைய சொந்த கருத்துக்களை தெரிவிப்பதற்கான உரிமைகளை அனைத்து நாடுகளுக்கும் கொடுக்கணும் என்பதுதான் ரஷ்யாவோட ஒரே ஒரு இலக்காக இருக்கு. இதற்காண்டித்தான் ரஷ்யாவானது கடுமையாக செயற்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். கேன்சருக்கான வேக்சினை கண்டுபிடிப்பதில் ரஷ்யாவானது இறுதிக்கட்டத்தை நெருங்கி இருக்கும் என்று ரஷ்யாவோட பிரசிடென்டாகி இருக்கிற புடின் அவர்கள் சொல்லியிருக்கார். ஆனால் இதனை பற்றி எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் செய்திகளை வெளியிடல. இதுவே ரஷ்யாவானது உக்ரைனுக்கு தாக்குதலை மேற்கொண்டிருந்தால் அதனை பற்றிய செய்திகளை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வெளியிட்டிருப்பார்கள். ஆகவே ரஷ்யாவானது ஒரு நல்ல விஷயத்தை செய்தார்கள் என்றால் அதனை பற்றி அந்த செய்திகளை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் போட மாட்டார்கள். அதுவே எப்பட ரஷ்யா ஒரு சின்ன தவறை செய்வார்கள், எப்பட ரஷ்யாவை வச்சு செய்யலாம் என்றுதான் மேற்குலக மீடியாக்கள் காத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி ரஷ்யா சொல்ற மாதிரி இந்த கேன்சருக்கான வேக்சினை ரஷ்யாவானது கண்டுபிடித்தார்கள் என்றால் மெடிக்கல் உலகில் ரஷ்யாவானது ஒரு முக்கியமான இடத்துல வந்து நிற்பார்கள் என்றே சொல்ல முடியும். இது கண்டிப்பாக அமெரிக்காவுக்கும் மேற்குலக நாடுகளுக்கும் கடுப்பை ஏற்படுத்தி இருக்கும். இதனால தான் ரஷ்யாவோட இந்த செய்தியை அவர்கள் வெளியிடாமல் இருக்கிறார்கள். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எதுவுமே இந்த செய்தியை கவர் பண்ணாமல் இருப்பதற்கு இதுதான் முக்கியமான காரணமாக இருக்கு. ஆகவே மேற்குலக நாடுகளும் ரஷ்யா கண்டுபிடிக்க முன்னம், அதாவது இந்த கேன்சருக்கான வேக்சினை ரஷ்யாவானது கண்டுபிடிக்க முன்னம் தாங்கள் இதனை கண்டுபிடித்து விடணும் என்ற நடவடிக்கையில் இப்போது ஈடுபட ஆரம்பித்திருப்பார்கள். ஏற்கனவே மேற்குலக நாடுகளாக இருக்கட்டும், ஆசிய நாடுகளாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளுமே கேன்சருக்கான வேக்சினை கண்டுபிடிக்கிற நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அதில் யார் முதலாவதாக இந்த வேக்சினை கண்டுபிடிக்க போறார்கள் என்பதுதான் பலர் மத்தியில் இருக்கின்ற போட்டியாகவும் கேள்வியாகவும் இருக்கின்றது. ஆகவே ரஷ்யா கண்டுபிடித்தால் மெடிக்கல் உலகில் ரஷ்யா முக்கியமான இடத்துல போவார்கள். அதுவே அமெரிக்கா கண்டுபிடித்தால் அமெரிக்கா முக்கியமான இடத்துல போவார்கள். அதுவே இப்போது இந்தியாவானது இதனை கண்டுபிடித்தார்கள் என்றால் மெடிக்கல் உலகில் முக்கியமான இடத்துல இந்தியாவானது போய் நிற்பார்கள். ஆகவே யார் முதல்ல இதனை கண்டுபிடிக்க போறார்கள் என்பதுதான் பலருக்கு எழும்பியிருக்கிற கேள்வியாக இருக்கு. அமெரிக்காவோட அடுத்த பிரசிடண்டாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களா அல்லது ஜோ பைடன் அவர்களா, இதில் யார் வரணும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்கள்ட்ட கேட்கப்பட்டிருக்கு. இதற்கு புடின் அவர்கள் ஜோ பைடன் அவர்கள் தான் அடுத்த பிரசிடண்டாக வரணும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொல்லியிருக்கார். இப்படி புடின் அவர்கள் சொல்வதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், என்னை பொறுத்தவரை இதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்று எனக்கு தோணுது என்றால், இப்போது அமெரிக்காவோட பிரசிடண்டாக ஜோ பைடன் அவர்கள் இருக்கின்ற போதுதான் அமெரிக்காவானது வீழ்ச்சியை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே அமெரிக்காவோட அடுத்த பிரசிடண்டாக ஜோ பைடன் அவர்கள் மீண்டும் வந்தார் என்றால் கண்டிப்பாக ரஷ்யாவால் ஈஸியாக அமெரிக்காவை தோற்கடித்து விட முடியும். அமெரிக்காவில் நிறைய பிரச்சனைகளானதை பட்டு அமெரிக்கா ஈஸியாக வீழ்ச்சியை நோக்கி போக ஆரம்பிக்கும். இதுவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவோட பிரசிடண்டாக வந்தார் என்றால் கண்டிப்பாக அமெரிக்காவை எழுச்சி பாதையில் கொண்டு போக ஆரம்பிப்பார். இதனால் அமெரிக்காவை வீழ்த்துகின்ற நடவடிக்கையில் ரஷ்யாவுக்கு பின்னடைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதனை இலக்காக கொண்டும் புடின் அவர்கள் ஜோ பைடன் அவர்கள் அடுத்த பிரசிடண்டாக வரணும் என்று சொல்லியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதற்கு இன்னும் ஒரு வாய்ப்பும் இருக்கு. அதாவது புடின் அவர்கள் இப்படி சொன்னதுக்கு இன்னும் ஒரு காரணமும் இருக்குன்னு நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவோட பிரசிடண்டாக வரக்கு முன்னம் ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்கள் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை அமெரிக்காவோட பிரசிடண்டாக வருவதற்கு நிறைய பணத்தை செலவு செய்திருக்கார் என்று டெமோக்ராட்டிக் பார்ட்டியில இருந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார்கள். இதே நேரத்தில் இந்த வருஷம் ட்ரம்ப் அவர்களுக்கு ரஷ்யாவானது சப்போர்ட் பண்ணுகிறார்கள், ட்ரம்புக்கு பின்னாடி ரஷ்யா தான் இருக்கிறார்கள் என்று சொல்லி ட்ரம்புக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாம் என்றுதான் பைடனோட கட்சியினர் நினைச்சு கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது புடின் அவர்கள் திடீரென பைடன் அவர்கள் தான் அடுத்த பிரசிடண்டாக வரணும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொன்னபடியால் ட்ரம்புக்கு எதிராக இந்த குற்றச்சாட்டை பைடன் கட்சியினரால் முன்வைக்க முடியாது. இதனை காரணமாக கொண்டும் புடின் அவர்கள் இப்படி சொல்லியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏனென்றால் ட்ரம்ப் அவர்கள் தான் அடுத்த பிரசிடண்டாக வரணும் என்று புடின் அவர்கள் சொல்லியிருந்தார் என்றால் கண்டிப்பாக அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் என்ன நினைப்பார்கள், ட்ரம்புக்கு பின்னாடி ரஷ்யா தான் இருக்கிறார்கள் என்று நினைப்பார்கள். ஆகவே அந்த நினைப்பானது மறுபடியும் வந்துவிடக்கூடாது என்றதுக்காண்டியும் பைடன் தான் அடுத்த பிரசிடண்டாக வரணும் என்று நான் விரும்புகிறேன் என்று புடின் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. வீடியோவை முடிக்க முன்னம் அனைவரிட்டும் ஒரு பணிவான வேண்டுகோள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய உண்மை செய்திகளை வெளிப்படையாக சொல்லுகின்ற சேனல்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருவதாகவும் அந்த சேனல்கள் எப்போ வேணாலும் முடக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற பயமானது நிலவி வருகின்றது. ஆகவே அந்த ஒரு சூழ்நிலை எங்களுடைய சேனலுக்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கின்றபடியால் நாங்கள் ஒரு பேக்கப் சேனலை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த சேனலுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அந்த சேனல்லையும் ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் பல முக்கியமான வீடியோக்களை அப்லோட் பண்ணுவோம். ஆகவே மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள்.